இப்போ வந்து நம்ம தேங்காய் பாறை மீனெல்லாம் சுத்தம் பண்ணி, ஈஸி இல்லை, அதனால நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது இந்த தேங்காய் பாறை மீனை எல்லாத்தையும் நான் க்ளீன் பண்ணிட்டேன், காட்டுங்க. இதுக்கு வந்து எனக்கு 20 நிமிஷம் ஆச்சு. இந்த வஞ்சர மீன் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து போன்லெஸ்ஸாக போட்டு இப்படி கூட போடலாம். மீனே ரெண்டாக பொழந்தாள் நானாக தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். இதை பாருங்க, குழையாம போட்டிருக்கேன் நல்லா. அதை அங்கங்கே ஓட்டிட்டு இருக்கோம். மற்றபடி ப்ராப்பராக போன்லெஸ் போடப்பட்டிருக்கு. இந்த அழகான எக்ஸ்போர்ட் குவாலிட்டி ப்ரான்ஸை வந்து க்ளீன் பண்ண போகிறோம். இந்த இறா அழகா இருக்கா இல்லை நான் அழகா இருக்கேனான்னு சொல்லுங்க. அது ஏதோ இழுவலைன்னு சொல்லுவாங்க போல இருக்கு. உடனே நினச்சிருவீங்க, ஃபேஸ்புக்கில் யூடியூப்லலாம் நிறைய அந்த மாதிரி சம்பாரிச்சு நிறைய வாங்கி ருசியாக சாப்பிட்டு எங்களையும் டெம்ட் ஆக்கி இந்த மாதிரி பண்றியே, உன் உடம்பெல்லாம் அரிப்பு வந்து சாவு அப்படி. இந்த இறா முழுக்க நான் க்ளீன் பண்ணிட்டேன், தலையோட சேர்த்து பண்ணிடுவேன் இதை. இதுக்கு எனக்கு சிசரே தேவையில்லை. Hi friends, welcome back to my channel Raji Gowthaman kitchen. Mean market போயிட்டு சென்னைக்கு எடுத்துட்டு போறதுக்காக மீன் வாங்கியிருக்கோம். ஸோ வந்து அந்த மீனெல்லாம் நம்ம க்ளீன் பண்ண போறோம். தேங்காய் பாறை மீன் வாங்கியிருக்கிறோம். அது எவ்வளோக்கு வாங்கியிருக்கோம்னா 1 கிலோ வாங்கியிருக்கோம் 200 ரூபாய்க்கு. அதில் வந்து மொத்தம் 9 மீன் இருக்கு, புரியுதுங்களா? இப்போ வந்து நம்ம தேங்காய் பாறை மீனெல்லாம் சுத்தம் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண போகிறோம். இது ஒரு சுமாரான சைஸு தேங்காய் பாறை மீன் தான். இந்த பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கா? கத்திரிக்கோல்ல கட் பண்ணிப்போம். இந்த மாதிரி கத்திரிக்கோல் இருந்தால் கட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இந்த வாய்க்குள்ள விட்டு இப்படி கட் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்படி எடுத்தா வந்துடும். இந்த தேங்காய் பாறை, வஞ்சிர மீன் இதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இதுல வந்துட்டு செதில் கம்மி, அதனால நம்ம வீட்லயே ஈஸியா க்ளீன் பண்ண முடியும். இந்த பாருங்க, ஈஸி இல்லை, அதனால நான் எடுத்துட்டு வந்துட்டேன். இதை பாருங்க, கிளீன்டு, அவ்வளவுதான். இந்த குட்டி கத்தியை வச்சு இப்படின்னு சொன்னா அந்த செதில் வந்துடும். செதிலை வந்து நம்ம வாஷ் பேஷன்ல எடுத்துப்போம். இதுல இன்னும் அந்த இதை எடுக்கணும், கேட்டுங்க. இது ஒரு முள் இந்த தேங்காய் பாறையில, அதை வந்து எடுத்துடணும். கத்தி ஷார்ப்பா இருந்தாதான் ஃபிஷ் கிளீனிங்க்கு சூப்பரா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த தேங்காய் பாறையில இந்த முள்ளை எடுப்போம், வச்சுக்கலாம். இந்த பக்கம் இருக்கிறத எடுக்கலாம். அதுக்கப்புறம் வாழை கட் பண்ணோம்.
ரெக்கை சுத்தமா இருக்கும். இங்க பாருங்க, இந்த பக்கம் ரெக்கை. ஓரா தாங்க ரொம்ப க்ளீன் பண்ண கஷ்டமா இருந்தது. முள்ளுலாம் ரொம்ப பெருசு பெருசா இருந்தது. அதை எப்படியோ நான் பண்ணிட்டேன். இது பாருங்க, இதோட வாய்க்குள்ள விட்டு கட் பண்ணுவோம். கட் பண்ணாலே இது ரெண்டாயிடும். அப்புறம் இந்த பக்கம் செதில வந்து வாஷ் பேஷன்ல க்ளீன் பண்ணலாம்னு பாக்குறேன். ஏன்னா தரை ஃபுல்லா திரைச்சணும்ல, அதனால. குடலை எடுக்கிறதுக்கு குறுக்க கட் பண்றேன். ஃபுல்லா திறந்துருச்சு. அதோட கில்ஸோட சேர்த்து இதை பாருங்க, முடிஞ்சிச்சு. மீன் அமிலம் செய்யறதுக்காக பக்கத்துல இருக்க கடாயில போடுறோம். இந்த மாதிரி தான் நம்ம வந்து தேங்காய் பாறை மீனை க்ளீன் பண்ணணும். இதுல இருக்க செதிலெல்லாம் வாஷ் பேஷன்ல டக்கு டக்குன்னு எடுத்துடலாம். இந்த ரக்கெல்லாம் இருந்ததுன்னா கட் பண்ணிடுங்க. முடிஞ்சிச்சு. இந்த தேங்காய் பாறை மீனை எல்லாத்தையும் நான் க்ளீன் பண்ணிட்டேன், காட்டுங்க. இதுக்கு வந்து எனக்கு 20 நிமிஷம் ஆச்சு. இப்போ என்னன்னா, இந்த வஞ்சர மீன் இருக்கு பாத்தீங்களா, இதை வந்து போன்லெஸ்ஸா போட்டு மலபார் ஃபிஷ் கறி செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். புரியுதுங்களா? அதனால வாலை வெட்டுறேன், வெட்டியாச்சு. இதை பாருங்க, அப்படியே ஓரமா எடுத்தோம்னா அது பொளந்துக்கிட்டு வரும். அந்த மாதிரி அப்படியே கட் பண்ண வேண்டியதான். இதை பாருங்க, கட் ஆகுதா? இப்படி கூட பயமா இருந்ததுன்னா உங்களுக்கு இப்படி கூட போடலாம். ஸோ இந்த மாதிரி பொளந்துட்டோமா, இது பாருங்க எப்படி வருது பார்த்தீங்களா? கத்தி ஷார்ப்பா இருக்கணும். அந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு அப்படியே செம தொக்கா வந்துடும் மீன். நான் என்ன குடலெல்லாம் க்ளீன் பண்ணல, ஃபர்ஸ்ட் போன்லெஸ்க்கு தான் எடுக்கிறேன். இங்க பாருங்க எப்படி வருது பார்த்தீங்களா? ரொம்ப குழஞ்சிரும், பார்த்து எடுக்கணும். மீனே ரெண்டா பொளந்தாளு நானா தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, இது ஃபுல்லா போன்லெஸ். இதோட குடல் இங்க இருக்கு பாருங்க. ஊருங்கள்ல போன்லெஸ் எல்லாம் போட்டு கொடுத்தா கேட்டா அதுக்கேத்த கத்தி வச்சிருக்க மாட்டாங்க. அதனால நானே போட்டு கத்துக்கிட்டேன். இதை இங்க போட்டுருவோம். இதை இங்க வச்சுட்டு இதோட தலையை கட் பண்ணலாம். காட்டுங்க, இதை பாருங்க, இங்க வச்சுருவோமா? வச்சுட்டு இதுல லைட்டா முள் இருக்கும், அது ஒண்ணும் பண்ண முடியாது. இதை எப்படி போன்லெஸ் போடுறேன்னு பாருங்க.
குழஞ்சிரும். அதனாலதான் இந்த மாதிரி பார்த்து பார்த்து பண்றேன். எப்படி வருது பாருங்க. ஃபிஷ் ஃபிங்கர் கூட செமையா செஞ்சு சாப்பிடலாம். ஒன்று கொஞ்சம் பெருசா போடுவோம் மலபார் ஃபிஷ் கறிக்கு. 2, 3, 4, 5. இதுல லைட்டா முள் இருக்கு, ஆனா பீஸை வந்து வீணாக்க நான் விரும்பல, அதை அப்படியே தான் போடுறேன். இதுவே எவ்வளவு பீஸ் வருது பாருங்க. ஆஹா, 3, 6, 9, 12, 14 வருது. இப்போ இதையும் அதே மாதிரி எடுத்தாக்கணும். ஸோ வஞ்சிர மீன் ஃபுல்லுத்தையும் நான் போன்லெஸ் போட்டுட்டேன். இங்க பாருங்க, குழையாம போட்டிருக்கேன், நல்லா துணுக்கு துணுக்கா. அதோட முள்ளை பார்க்க விரும்புறீங்களா? லைட்டா குட்டி குட்டி சதை அங்கங்க ஓட்டிட்டு இருக்கோம். மற்றபடி ப்ராப்பரா போன்லெஸ் போடப்பட்டிருக்கு. இதை நான் மீன் அமிலத்துக்கு போட்டுட்டு இதை காமிங்க, செமையா இருக்கு. அதோட பேலன்ஸை வந்து நான் கட் பண்றேன் பாருங்க. இங்க சிசர் எப்படி கட் பண்ணுதுன்னு பார்க்கலாமா? இது வரைக்கும் கத்தியில பண்ணிட்டு இருந்தோம். ஆஹா, சிசர் சரியில்லை, கத்தியில தான் பண்ணணும். கத்தியில பண்ணா ஆடே வந்துட்டு பாருங்க, ஓகேங்களா? அப்படியே போட்டு சாப்பிட வேண்டியதான். நைட்டு இட்லி சுட போறேன். ஸோ இட்லிக்கு மலபார் ஃபிஷ் கறி வித் மீன் குழம்பு. இப்போ பாருங்க, வஞ்சிரத்தை வாங்கிட்டு வந்து நானே போன்லெஸ் போட்டுட்டு இந்த தலையை மட்டும் மிச்சம் வச்சிருக்கேன். இந்த தலையையும் போடுவோம், யாராவது சாப்பிடுவாங்க அதுல. என்ன சொல்றீங்க? இதோட கில்ஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு. மீனை நோண்டுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய பேருக்கு மீன்ல கை வச்சாலே ஒரு மாதிரி ஆயிடும், அச்சச்சோ என்னடா அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா எனக்கு மண்ணு நோண்டுற மாதிரி மீன் நோண்டுறது ரொம்ப பிடிக்கும். வஞ்சிரம் வாயில பல்லு இருக்கும், அதனால அதை பார்த்து சுத்தம் பண்ணுங்க. இந்த முள்ளு தான் பேலன்ஸ் அதுல. நல்ல உயிர் மீனுன்னு நினைக்கிறேன். கில்ஸை பிடிச்சி இழுப்போமா, அப்பதான் மீன் அமிலத்துக்கு யூஸ் ஆகும். இதுதான் போட்டாச்சு. இதை மீன் அமிலத்துக்கு போட்டுருவோம். இந்த அழகான எக்ஸ்போர்ட் குவாலிட்டி ப்ரான்ஸை வந்து க்ளீன் பண்ண போறோம். இந்த இறா அழகா இருக்கா இல்ல நான் அழகா இருக்கேன்னு சொல்லுங்க. ஃபுட் லவர்ஸா இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு இந்த எறா தான் அழகா இருக்கும். இது பாருங்க, இது ரொம்ப உயிரா இருக்குங்க. போட்ல இருந்து நான் அப்படியே புடிச்சிட்டு வராங்க பாத்தீங்களா, அந்த அவங்க கிட்ட சொல்லி அவங்க பெட்டியில இருந்து அப்படியே எடுத்தேன். ஐஸ் பெட்டியில இருந்து. அவங்க ஐஸ் பெட்டினா 10 நாள் 9 நாள் தங்கி பிடிக்கிற போட் கிடையாது.
காலையில போவாங்க 5 மணிக்கு போயிட்டு 11 மணிக்கு வருவாங்க. அந்த மாதிரி போட்டு, அது ஏதோ இழுவலைன்னு சொல்லுவாங்க போல இருக்கு. இந்த மாதிரி எராஸ்லாம் இருக்கு பாத்தீங்களா, இதை க்ளீன் பண்றதே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது ஒரு டாஸ்க்கு. எப்படி சுத்தமா பண்றோம் பாருங்க. நம்ம ஐஸ் எறா அது இதெல்லாம் இருந்தா தலை தொங்கி போய் இதை க்ளீன் பண்றதே பெரிய கஷ்டமாயிடும். ஸோ இந்த தோலை எப்படி எடுத்தாச்சா? எடுத்தாச்சு. தலையை காட்டுங்க. இந்த தலையை நம்ம அவசியம் இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு இப்படிதான் கட் பண்ணி ஆகணும். ஏன்னா இதுக்குள்ள இருக்கிறதெல்லாம் நம்ம சாப்பிட போறோம், புரியுதுங்களா? கிரில் பண்ணலாம், எதை வேணாலும் பண்ணலாம். குட்டி குட்டி இறாலாம் சாப்பிட்டு போர் அடிச்சிச்சு, அதனால இந்த பெரிய இறா வாங்கியிருக்கிறோம். உடனே நினைச்சிருவீங்க, ஃபேஸ்புக்ல யூடியூப்ல எல்லாம் நிறைய அந்த மாதிரி சம்பாரிச்சு நிறைய வாங்கி ருசியா சாப்பிட்டு எங்களையும் டெம்ட் ஆக்கி இந்த மாதிரி பண்றியே, உன் உடம்பெல்லாம் அரிப்பு வந்து சாவு அப்படின்னு சொல்லிட்டுலாம் கமெண்ட் வருது. உடம்பெல்லாம் அரிக்காது. நம்ம அளவா சாப்பிட்டா எதுவுமே நல்லதுதான், அளவுக்கு மீறி சாப்பிட்டாதான் பிரச்சனை. அதுவும் இல்லாம மாடி தோட்டத்துல நான் நிறைய ஆர்கானிக்கா வளர்த்து அது கூட இதை 1 2 இப்படிதான் என் பசங்களுக்கு கொடுப்பேன். அப்படியே இது எல்லாத்தையும் தின்னுங்க அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். ஸோ இதை நான் எப்படி க்ளீன் பண்ணிருக்கேன் பாருங்க. இதோட தலை எப்படி இருக்கு பாத்தீங்களா? இந்த மாதிரி தான். முதுக கட் பண்ணுங்க, கட்டுங்க, இதோ இருக்கா, இப்படி கட் பண்ணுங்க. பொழந்தா இந்த மாதிரி ஒண்ணு வருது. இதை பாருங்க. இதை எடுத்துடலாம். இன்னைக்கு இதை என்னால குக் பண்ண முடியுமான்னு தெரியல, ரொம்ப சிரமம்னு நினைக்கிறேன். ஸ்டோர் பண்ணிடலான்னு தான் நினைக்கிறேன். பாருங்க, பின்னாடி எடுத்துட்டேன் ஃபுல்லா. ஓகேங்களா, இங்க வந்து வச்சுக்கலாம். இது கட் பண்ற காட்டுங்க, ஒரு சின்ன ஸ்கிராச் போட்டு அரு அருன்னு அறுக்கக்கூடாது. ஷார்ப்பன் நைஃப் வச்சு ஒரு சின்ன கோடு தான். அது அப்புறம் இந்த மாதிரி திறந்தா இந்த மாதிரி வரும். அதை வந்து நீங்க எடுத்துருங்க. இது அதோட குடலுன்னு சொல்றாங்க. ஆனா வெள்ளைக்காரவங்க எல்லாம் இதை அப்படி அப்படியே வறுத்து வறுத்து சாப்பிடுறாங்க, எப்படின்னு தெரியல. இது பாருங்க, எடுத்தாச்சு. 2 தட்டை காமிங்க. இந்த மாதிரி அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். அந்த தட்டை காமிங்க, க்ளீன் பண்ணி ஸ்டோர் பண்ணணும். இந்த எறா முழுக்க நான் க்ளீன் பண்ணிட்டேன், தலையோட சேர்த்து சூப்பரா க்ளீன் பண்ணிருக்கு பாருங்க. இதுதான் 1200 ரூபா எறா. 3 6 9 10 11 இருந்தது. இதெல்லாம் குர்சுரு. ஸோ இது வந்து மீன் அமிலத்துக்காக வச்சிருக்கேன். அடுத்தது பாருங்க, ரொம்ப சிம்பிள் காணாங்கத்தி மீன். ஒரு 3 6 3 6 7 8 மீன் இருக்கு. இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணா நம்ம வாங்கிட்டு வந்த மீன் எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சதா அர்த்தம். இதை பாருங்க, கையிலே நான் பண்ணிடுவேன் இதை. இதுக்கு எனக்கு சிசரே தேவையில்லை. இது ஒரு ஸ்மூத்தான மீன், ரொம்ப குழஞ்சிரும். திக்னஸா இருக்கும் போதே நம்ம வந்து என்ன பண்ணணும்னா இதை சமைச்சு சாப்பிடணும். ரொம்ப ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் சொல்ல வரேன். இதை பாருங்க, இப்படி பிடிச்சி இழுத்தோம்னா உள்ள இருந்து அப்படியே இது வந்துடும். இருக்கிறதுலே ஈஸியா க்ளீன் பண்ற மீன் அப்படின்னா அது காணாக்கழுத்த மீன் தான். இதை பாருங்க, அவ்வளவுதான். இந்த ரெக்கையெல்லாம் கட் பண்ணிட்டோம்னா முடிஞ்சு போச்சு. உள்ள ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். சனை இருக்கு. இன்னொன்னு இருக்கான்னு பார்ப்போமா? குழஞ்சிருச்சு. இதை பாருங்க. இப்போ இந்த காணா கழுத்தில அவ்வளவா வந்துட்டு செதில் இருக்காது, புரியுதுங்களா? லைட்டா வேணா திருப்திக்காக க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு இந்த உள்ள இருக்கிறதையும் நான் க்ளீன் பண்ணணும், எனக்கு ஒரு மாதிரி அது உள்ள என்ன இருக்குன்னு தெரியல, எனக்கு அதை க்ளீன் பண்ணி தான் சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா இப்படி குறுக்க போட்டுக்கலாம். பார்த்தா உள்ள ஒரு சனை தான் இருக்கு, அதோட முள்ளு இருக்கு, அவ்வளவுதான். இது க்ளீன் பண்ணியாச்சு. இது ஒரு 2 நிமிஷம் ஒர்க்கு தான். டப்பு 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 டப்புன்னு க்ளீன் பண்ணலாம். இப்போ இதை பாருங்க எவ்வளவு ஈஸியா நான் பண்றேன்னு. தலையை போட்டுக்கும் போல இருக்கு, ரொம்ப ஃபோர்ஸ் போடுறேன், அப்புறம் மீன் பார்க்க நல்லா இருக்காது. ஐயோ மீனையே வெட்டுறேன். சேத்து குடல் கண்ணு கண்ணெல்லாம் பிச்சு எடுத்துட்டேன் பாருங்க. குட்டி மீன், அதனால அப்படி ஆயிடுச்சு. ஈஸியா இந்த மாதிரி ரெக்கையெல்லாம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம். ஒரே பெரிய மீனுனா ஈஸி. நான் எடுத்துட்டு போனோம் அப்படிங்கிறதுக்காக நிறைய வாங்கிட்டு வந்துட்டேன். இது பாருங்க, நல்லா அமுத்தி பார்த்தா நல்லா எப்படி இருக்குன்னா செமையா இருக்குங்க. இப்பதான் வந்திருக்கும் போல இருக்கு. இதெல்லாம் பார்த்து தான் பண்ணணும். இந்த பக்கம் பொழந்தாச்சு, இந்த பக்கமும் பொழந்தாச்சு. நம்ம கத்திரிக்கோலை விட்டுருவோம், அதுல போன மாதிரி கண்ணு போயிட போகுது. அவர் போட்டாச்சா? எல்லாம் சேர சாப்பிட்டுருக்கும் போல இருக்கு பேக் வாட்டர்ல இருந்து. இதுல செனை இருக்கு, அதை நம்ம அப்படியே வச்சிடலாம். அதுல போடுறதையும் காமிங்க. இது பாருங்க செனை இருக்கு, அப்படியே வச்சு க்ளீன் பண்ணலாம். உயிர் மீன் நல்லா எப்படி சொல்றது, ரத்தம் வருது, அப்படியே பீச்சுக்கிட்டு வருது ரத்தம். இந்த ரக்கெல்லாம் நம்மள ஒண்ணுமே பண்ண போறது இல்லை, இருந்தாலும் ஒரு நீட்னஸ்க்காக நம்ம சுத்தம் பண்ணி சாப்பிடுறோம். வேற எங்க இருக்கும்? ஸோ இந்த மாதிரி பேசிக்கிட்டே 3 பண்ணிட்டேன், மீதி 3 தான், வெறும் 5 நிமிஷம் ஒர்க்கு தான். இதுதான் பாருங்க, இது என்ன மீனுன்னு சொல்லுங்க. ஒரே செதில் அதிகமா இருக்கு, இது இருக்கட்டும் ஒரு ஓரமா. மீதி எல்லாத்தையும் நம்ம கிளீன் பண்ணா நம்மளோட ஃபிஷ் கிளீனிங் vlog இனிதே முடியுது. இந்த மாதிரி மீன் பத்தி நிறைய தெரிஞ்சுக்க, மீன் வீடியோஸ் பார்க்க, மீனை எப்படி சுத்தம் பண்ணலாம், வீட்லயே எப்படி ஈஸியா வாங்கிட்டு வந்து ஆன் the spot work பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்க மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த ராஜி கௌதமன் கிச்சன் சேனல்ல நிறைய வித்தியாசமான பதிவுகள்லாம் இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதை அவசியம் பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Bell icon click பண்ணி ஆன்ல போடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.